வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலி கட்சியின் செயலாளர் நாயகன் கந்தசாமி இன்பராசா ஆகிய நாம் இன்று ஒரு நேரலையில் வந்திருக்கின்றேன். இன்று ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இப்போ இன்று நேரலைக்கு வந்த நோக்கம் என்னவென்றால், புலத்தில் இருக்கிற மக்கள் தாயத்தில் இருக்கிற மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டிய விடயம் என்னவென்றால், உண்மையிலேயே கடந்த முதலாம் தேதி செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி எமது நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் யாழ்ப்பாணம் வடமாகாணத்துக்கு வந்திருந்தார். வடமாகாணத்துக்கு வந்து அவர் ரெண்டு மூன்று விடயங்களை எமது தமிழ் மக்களுக்கு செய்து ஒரு என்ன சொல்கிறது, இப்போ பேசும் பொருளாக போய் கொண்டிருக்கிற விடயங்கள் ரெண்டு மூன்று விடயங்கள் தமிழ் மக்களுக்கு நல்ல தமிழ் மக்களுக்கு சாதகமான விடயங்களை தான் செய்துவிட்டு போனதாக இப்போ ஊடகங்கள், முகநூல்கள், யூடியூப் என்னத்தை திறந்தாலும் இப்போ அந்த விடயமும் பாட்டும் தான் போய் கொண்டிருக்குது. அந்த விடயத்திலே நாங்கள் போராளிகளாகிய நாங்கள் அதில் உத்து நோக்கி கரிசனையாக அதை நாங்கள் உன்னிப்பாக பார்ப்போமா இருந்தால் அவற்றை விஜயத்தை பற்றி வடமாகாணத்தில் அவர் வந்த அவசர அவசரமாக வந்த விடயங்களும் அவர் செய்யப்பட்ட தமிழ் மக்களுக்காக இல்லை வடமாகாணத்துக்காக இல்லை இந்த நாட்டுக்காக செய்ய செய்த விடயத்தை பற்றி நாங்கள் உத்து நோக்கி பார்ப்போமா இருந்தால் நிச்சயமாக இதில் நூற்றுக்கு நூறு அரசியல் பின்புலம், அரசியல் ரீதியான நகர்வு தான், ஒரு காய் நகர்த்தர் என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. உண்மையில் எங்களுக்கு ஆறு ஜனாதிபதியாக இருந்தாலும் இந்த நாட்டில் வடக்கு கிழக்கண்டு இல்லை, மேல் மாகாணம் இல்லை, வ ஒட்டுமொத்த இலங்கையும் கட்டியெழுப்ப பொருளாதார ரீதியாக அபிவிருத்தி ரீதியாக இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த நாட்டில் இந்த நாட்டு தலைமை வகிக்கிற ஜனாதிபதி அவர்களுக்கு இருக்கின்றதனை நாங்கள் இதில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அது ஆறாக இருந்தாலும், நம்ம கடந்த ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, இனி வரப்போகிற ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, இந்த நாட்டை கட்டி எழுப்ப வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்குது. அந்த அடிப்படையில் இதை நாங்கள் பெருசாக அலட்டி கொள்ள தேவையில்லை. அந்த ரீதியில் சில விஷயங்கள் பேசும் பொருளாக போய் கொண்டிருக்குது. அந்த விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டிய கடப்பாட்டுக்கு நாங்கள் இருக்கிறோம். போராளிகளாகிய நாங்கள் இன எங்களோட இன விடுதலைக்காக, மக்களில் இருப்புக்காக, மக்கள் எங்களோட மக்கள் சுயமாக வாழணுமன்றதுக்காக நாங்கள் ஆயுதம் தூக்கி போராடினவர்கள். அப்போ ஆயுதம் தூக்கி போராடினவர்கள் இன்றைக்கு அரசியல் ரீதியாக ஜனநாயக ரீதியாக ஏதோ ஒரு வகையில் இந்த நாட்டிலிருந்து இந்த நாட்டை விட்டு ஓடாமல் நாங்கள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பது ஆயுதம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு இன்றைக்கு பதினாறு வருஷங்கள் கடந்த நிலையில் இன்று வரைக்கும் இந்த நாட்டிலிருந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம் எங்களோட மக்களுக்காக, எங்களை மக்கள் அரசியலுக்காக, மக்கள் விடிவுக்காக, மக்கள் அநீதிக்காக நாங்கள் இந்த நாட்டிலே இருந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நாங்கள் இந்த விடயங்களையும் சில விஷயத்தை நாங்கள் எங்களுடைய தீர்க்க தரிசனமான சில விடயங்களை நாங்கள் ஆய்வு செய்து சில விடயங்களை இப்போ உத்து நோக்கி பார்க்க பார்த்த வேளையில் இப்போ வடக்கில் இப்போ ஜனாதிபதி அவர்கள் வந்த விஜயத்தை பற்றி நாங்கள் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது எங்களோட மக்களுக்கு.
புலத்திலையும் தாயத்திலையும் உள்ள மக்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அதன் காரணமாக சில விடயங்களை நான் சொல்ல விரும்புகின்றேன். அந்த அடிப்படையிலே உண்மையிலேயே கடந்த செப் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி வடமாகாணம் யாழ்ப்பாணம் வந்த அனுரகுமார திசாநாயக ஜனாதிபதி அவர்கள் அவர் வந்த விடயமே இந்த நாட்டில் ஒரு பேசும் பொருளாக போய் கொண்டிருக்கிற விடயம் என்றால், யாழ் யாழ்ப்பாணத்துக்கு வாராண்டே இலங்கையின் பாதுகாப்பு புலனாய்வு பிரிவினருக்கு தெரியாது. ஒரு ஜனாதிபதி வரப்போறார் வடக்குக்கு கிழக்குக்கு தெற்குக்கு எங்கேயோ ஒரு ஒரு நகர்வை மேற்கொள்கிறாருன்னா இல்லை முதலாவது இலங்கையின் புலனாய்வாளருக்கு தெரியணும், தெரியாது. ஏன்னா அந்த முதல் புலனாய்வாளருக்கு தெரிஞ்சுதான் புலனாய்வாளருக்கு அந்த இடத்த கிளியர் பண்ணி பாதுகாப்பு கொடுத்து அவரை வர வைக்கணும். அப்போ இது இப்போ அவர் வந்து போனது திறமையாக இருக்கலாம். இப்போ இனி இந்த நாட்டில் புலி இல்லை, உண்மையில் ஆயுத கலாச்சாரமும் இல்லை. அதுவும் இந்த தென் அதாவது மேல் மாகாணத்தை விட வடக்கு கிழக்கில் பாதுகாப்பு ஜனாதிபதிகளில் இராணுவ அதிகாரிமாருக்கும் தான், பார்லமெண்ட் உறுப்பினர்மாருக்கும் தான், அமைச்சர்மார்களுக்கும் வடகிழக்கெலாம் இப்போ பாதுகாப்பு. வடகிழக்கில் புலிகள் வச்ச ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ஆயுதம் மௌனிக்கப்பட்டது கூட இதுவரைக்கும் அந்த ஆயுதத்தை இப்போ இனிமேலும் ஆயுதம் தூக்குற அளவுக்கு எங்களை தமிழ் மக்கள் இல்லை. ஒரு சீன வடியை கூட கொளுத்தி போடுறதுக்கு யோசிக்கிறார்கள் தான் எங்களோட தமிழ் மக்கள். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதோட எங்களோட தலைவற்ற யுத்தம் மௌனிப்போடே முடிஞ்சு. அப்போ அந்த ரீதியில் இன்றைக்கு வடகிழக்கில் இருக்கிற பாதுகாப்பு மேல் மாகாணத்தில் இல்லை. அந்த ரீதியில் ஜனாதிபதி உல்லாசமாக சுதந்திரமாக வந்து தனி வாகனத்திலையும் வரலாம், அவர் ஆட்டோவிலையும் வரலாம், மோட்டார் சைக்கிளையும் மாறு வேஷத்தில் வந்தாலும் அவருக்கு இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. வடகிழக்கில் ஒரு துரும்பு துரோகம் கூட எங்களை தமிழ் மக்கள் செய்ய மாட்டார்கள். அது இந்த ஜனாதிபதியிலே இந்த ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு எங்கட தமிழ் மக்கள் நொந்து நொடுங்கி நூலாகி போய் இன்றைக்கும் அந்த உரிமைக்காக, கொள்கைக்காக, உறுதியாக, உண்மையாக, நேர்த்தியாக, விசுவாசமாக இதே சுத்தியோடு நிற்கிறார்கள் எங்கட மக்கள். எங்கட தமிழ் தமிழ் மக்களுக்கு இனி ஆயுத கலாச்சாரம் தேவையில்லை, எங்களுக்கு ஒரு அரசியல் ரீதியான அரசியல் தீர்வு தேவைன்றதில் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த குழப்பவாதி டீம் மேல் மாகாணத்தில் நடக்கிற மாதிரி சலப்பல் வேலையில் செய்ய மாட்டாங்க எங்கட மக்களும் தான், போராளிகளும் தான். அந்த அடிப்படையிலே நான் சில விஷயங்களை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். என்னென்றால், இலங்கையின் புலனாய்வாளர்களே நம்பிக்கை இல்லாமல் எங்களோட ஜனாதிபதி, நாட்டின் ஜனாதிபதி இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு ஊடகத்தில் செய்தியில் பார்த்தோன்னே பெரும் கவலையாக இருந்தது. அப்போ இன்றைக்கு இலங்கை புலனாய்வாளர் கூட அப்போ ரா ஜனாதிபதிக்கு அச்சுறுத்தல் என்ற மாதிரி தான் அந்த கதை. அப்போ புலனாய்வாளரை கூட நம்ப இல்லாத நிலைமையில் ஜனாதிபதி பயணிக்கிறார் என்ற நிலைமையை நாங்கள் இப்போ விளங்கி கொள்ள வேண்டிய தேவையாக இருக்குது. அது ஒரு புறம் இருக்கட்டும், எங்களுக்கு அது எங்களுக்கு தேவையில்லை. எங்களோட பிரச்சனையை நாங்கள் பார்ப்போம். உண்மையிலே எமது நாட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் செப் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி யாழ்ப்பாணம் வந்து எங்களோட தமிழ் மக்கள் இப்போ அதை இயக்க பாட்டுகளை மடித்து பெரிய ஒரு வரவேற்பாக, சந்தோஷமாக, ஹாப்பியாக, ச இனி தமிழீழமே கிடைச்சிட்டு எங்களோட தமிழ் மக்களுக்கு எல்லா சுதந்திரமும் கிடைச்ச மாதிரி உல்லாசமாக கொண்டாடுகின்றார்கள்.
ஒரு காலமும் இல்லை. வேதனையும் வலியும் துன்பமும் கஷ்டமும் பட்டவர்களுக்கு தான் தெரியும். அடி வாங்கினவங்களுக்கு தான் தெரியும் வலி. பார்த்திருந்தவர்களுக்கு வலிக்காது, அதில் கஷ்டம் தெரியாது பார்த்திருந்தவங்களுக்கு. சரியா? நாங்கள் எவ்வளோத்த சிந்த இன்றைக்கு நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர்களை கொடுத்த எங்களுக்கு தான் தெரியும் வலி. நாங்கள் பட்ட கஷ்டம் துன்பம் தலையை எவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த போராட்டத்துக்காக. ஆ அப்போ எங்களுக்கு தான் தெரியும். பசி, பட்டினி, பாம்பு கடி, அது இது, காடு நட, மேடு, பள்ளம், தண்ணி, கடல்லண்டு சொல்லி எல்லாம் நாங்கள் பட்ட கஷ்டம் இன்றைக்கு மறக்கலை. கற்றுக்கொண்ட பாடத்தை நாங்கள் இன்றைக்கு மறக்கலை. ஆனால் ஒன்றே ஒன்றை மறந்துருக்கிறோம், ஆயுத கலாச்சாரத்தை மறந்துருக்கோம். இனி ஒரு காலம் ஆயுத கலாச்சாரம் இல்லைன்றதை மறந்துட்டோம். ஆனால் மற்ற ஒன்றும் நாங்கள் மறக்கலை. அப்போ அந்த அடிப்படையில் எங்களுக்கு தான் தெரியும் அது அதில் வலி வேதனை. நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் போராடினது யாழ்ப்பாணத்தில் சர்வதேச என்ன கிரிக்கெட் மைதானம் திறக்கிறதுக்கு நாங்கள் போராட இல்லை. அதே மாதிரி யாழ்ப்பாணத்தில் என்ன குடிவரவு குடியகல்வு திணைக்களம் ஒன்றை திறக்கிறதுக்காகவும் நாங்கள் போராடலை. பட்டுவால் பாலத்தை செய்தால் செய்து தந்தால் சரியன்றதுக்காகவும் நாங்கள் போராடலை. நாங்கள் போராடின எங்கட தமிழ் மக்கள் வடகிழக்கில் எங்கட தாய நிலப்பரப்பில் எங்கட மக்கள் சுயமாக தாங்களும் இந்த நாட்டு பிரஜா என்ற அடிப்படையில் நாங்கள் சுயமாக வாழ்கிறதுக்காக தான் நாங்கள் போராடினோம். இன்னும் அந்த அந்த தீர்வு திட்டம் எங்களுக்கு இன்னும் கிடைக்க இல்லை. அதை விட காணாம போனாக்களுக்கு இது வரைக்கும் ஒரு முடிவு கிடைக்கல. ஆ இன்றைக்கு வரைக்கும் செம்மணி விவகாரம் வந்து நூற்றுக்கு மேற்பட்ட பொடி என்ன மனித எச்சங்கள் இன்றைக்கு வரைக்கும் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். ஆ அதுக்கு ஒரு என்ன முடிவண்டதே இல்லை. ஆ வடகிழக்கில் எங்குமே இவ்வாறான சம்பவம் மனித எலும்புக்கூடுகள் இந்த வடகிழக்கில் எத்தனை இடங்கள்ல இருக்குது. இப்போ செம்மணியில் ஆரம்பிச்சிருக்குது. அதை ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கு எங்களோட மக்கள் என்ன என்றால் குடிவரவு குடியாழ்வு திணைக்களம் தொடர்ந்தது தமிழ் நினைவுக்கல் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. அதை வரவேற்கிறோம். ஏன்னா எங்களுக்கு போராளிகளாகிய நாங்கள், புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகளாகிய நாங்கள், எங்களுக்கு கருத்து சுதந்திரம்க்கு ஜனநாயகத்தில் ஈடுபட சொல்லி அரசாங்கம் இன்றைக்கு பதினாறு வருஷமாக நாங்கள் ஜனநாயகத்தில் ஈடுபடுறோம். இந்த பதினாறு வருஷத்துக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அரசாங்கத்தால். இந்த கருத்து சுதந்திரத்தில் நம்ம அரசியல் ரீதியாக கதைக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த இதுக்கு முதல் இந்த ஆட்சியாளரும் சரி, இப்போ கடந்த ஆட்சியாளர்களும் சரி, இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களாலையும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா ஜனநாயக உரிமை இருக்குது, நாங்கள் கதைக்கிறோம். ஏன்னா அரசாங்கத்தால் இந்த பதினாறு வருஷத்துக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதில் நான் தெளிவாக இருக்கிறேன்னு தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்புறம் ஒரு துரும்பு துரோகம் கூட நாங்கள் செய்ய நினைக்கல. எங்களோட போராளிகள் செய்யவும் மாட்டாங்க இனிமேலும். ஆனால் அரசை அரசியல் ரீதியாக எங்களோட வலி, வேதனை, துன்பம், துயரம், கஷ்டம், நஷ்டம், இப்போ இருக்கிற க எல்லாத்தையும் நாங்கள் கதைக்க வேண்டிய தேவை இருக்குது. நாங்கள் கதைக்கக்குள்ளதான் அது ஒரு ஊடகம் ஊடாக, மோனூல் ஊடாக கதைக்கக்குள்ள இது அரசாங்கத்தை போய் சென்றடையுது. அரச புலனாய்வாளர்கள் ஊடாக, அரசு அதிகாரிகள் ஊடாக, அரச இராணுவத்தினர் ஊடாக, ஏன் அரச புலனாய்வாளருக்கு வேலை செய்கிறவர்கள் ஊடாக, இல்லை நேரடியாக அவங்க மோநூல் செய்திகள் ஊடகங்கள் பார்க்குற ஊடாக எங்களோட வலி வேதனை புலிகள் இன்றைக்கும் வேதனைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஜனநாயக ரீதியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுக்கு இனிமேல் ஒரு ஆயுத கலாச்சாரத்தை விரும்பாதவர்கள் இனிமேல் ஒரு அரசியல் ரீதியான எங்களோட மக்களுக்கான அடிப்படை சுதந்திரத்தை அவங்க நாடி நிற்கின்றார்கள் என்ற விஷயம் அரசாங்கத்துக்கு சென்றடையுது எங்களுடைய க கருத்து சுதந்திரத்தால். அந்த அடிப்படையிலே நாங்கள் எங்களுடைய கருத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். இது ஜனாதிபதி அரசாங்கத்துக்கும் இது சென்றடையணும். எங்களோட மக்கள் முதல் விழிப்பாக இருக்கணும். எங்களுக்கு அனுர வந்தாலும் சரிதான், அனுரைக்கு பிறகு இன்னும் பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு பிறகு வேறு ஆட்சியாளர்கள் வந்தாலும் எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாட்டுக்கு ஒரு ஜனாதிபதி வரணும், அது எவனாக இருந்தாலும் சரி. ஆனால் அவர் வார பத்து வருஷம் அஞ்சு வருஷம் அவருக்கு விசுவாசமாக இருந்துட்டு போகல. ஆட்சி ஆறு ஆறு மாறி மாறி வராங்களோ அந்தந்த ஆட்சிக்கு ஏற்ற மாதிரி இந்த நாட்டு மக்களை ஒத்துழைச்சு கொண்டு தான் போகணும். நாட்டு மக்களும் நாட்டு இந்த அரசியல்வாதி மாறும். இப்போ இப்போ உதாரணத்துக்கு அனு அனுரைக்கு ஒத்துழைச்சி போட்டு இருக்கிற ஆக்களை தூக்கி இனி வார ஆட்சியாளர் தூக்கி உள்ளே போடுறது, இல்லை இப்போ கடந்த ஆட்சியாளரை தூக்கி இப்போ அனுரோட ஆட்சியாளர் உள்ளே போடுறது, அது ஆட்சி இல்லை. ஒரு நாடண்டா நாட்டில் முதல் எப்படி அந்த நாட்டை கட்டி எழுப்பணும், அந்த நாட்டில் என்ன அபிவிருத்தி திட்டம் செய்யணும், எப்படி சீல் நிர்வாகம் செய்யணும்னு தான் சிந்திக்கணும். நாட்டில் பழிவாங்கல் இருக்கக்கூடாது, ஆட்சியாளர்கள் பழிவாங்கக்கூடாது. ஆனால் ஆட்சி தண்டனை இருக்கணும். நீதிமன்றம் இப்போ குற்றம் செய்தவர்களுக்கு நாட்டின் என்ன நிதிகளை மக்களில் வரிப்பணங்களை சூறையாடினவர்களுக்கு அனாவசியமாக செலவு செய்தவங்களுக்கு தண்டனை அது நீதிமன்றத்தால் கொடுக்கத்தான் வேணும். ஆனால் பழிவாங்கல்ன்றது இருக்கக்கூடாது. ஏன்னா நாட்டை அபிவிருத்தி செய்து கொண்டு தான் போகணும். நாடு தான் முக்கியம் எங்களுக்கு. நாட்டில் அபிவிருத்தி, பொருளாதாரம், இந்த நாடு எப்படி இருக்கணுமன்றதை தான் நாட்டு அரச அதிகாரிமாரும் ஜனாதிபதி மேல் அதிகாரிமாரும் ஆட்சியாளரும் யோசிக்க வேண்டிய தேவை இருக்குது. அந்த அடிப்படையிலே நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும் விஷயம், எங்களோட வடமாகாண மக்களுக்கு இல்லை, கிள எங்களோட தமிழ் மக்களுக்கு, புலத்துலேயும் தாயத்துலேயும் உள்ள மக்களுக்கு கேட்குறேன். நீங்கள் இயக்க பாட்டு போடுறீங்க அனுர திசாநாயக குமாரதுங்க ஜனாதிபதி அவர்களுக்கு, நீங்கள் என்ன மனுஷர்? இந்த பாட்டுற தியாகம் என்ன? எத்தனை ஒன்றும் இல்லை, டிக்டாக்ல திறந்தால் இயக்க பாட்டு. ஆ இந்த பாட்டுக்காக எத்தனை பேரை நாங்கள் எங்கட தோளில் சுமந்து வரக்க வீரச்சாவடைஞ்சிருக்கிறார்கள். காயப்பட்டு கொண்டு வந்து இட்டோ பன்னெண்டு மணிக்கு காயப்பட்டால் விடியப்புறம் பத்து மணிக்கு பேஸுக்கு கொண்டு வந்து சேர்த்ததுக்கு பிறகு பீல் காம்ப்ரஷன் வச்சு கட்டி வண்டி பிடிக்க குச்சோலையை கொண்டு போய் வன்னிக்கு வாரத்துக்கு இடையிலே இடையில வீரச்சாவடைஞ்சிருவாங்க. பிளட் போயிடும் நெஞ்சு வடிப்பட்டவங்களுக்கு, கழுத்து வடிப்பட்டவங்களுக்கு. அப்போ இந்த இந்த ஒரு ஒரு தியாகங்களும் ஒவ்வொரு பாட்டுலேயும் இயக்க பாட்டுகளில் இருக்கிற குருதி தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொரு அர்ப்பணிப்பு தெரியுமா? ஒவ்வொரு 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 என்னென்ன விதமான ஒரு ஒரு பலிகள் இருக்குன்னு சொல்லி தெரியுமா? சும்மா அடிக்கிறீங்க பாட்டு தமிழீழம் கிடைச்ச மாதிரி. ஆ அனு அனுராய்க்கு பாட்டு அடிக்கிறீங்க, ஏனைய அரசியல்வாதிமாருக்கு பாட்டு அடிக்கிறீங்க. அந்த இயக்க பாட்டை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை, என்ன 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 தகுதி இருக்குது?
இயக்க போராளிகள் அடிக்கலாம், மக்கள் அடிக்கலாம், சரியா? நீங்கள் அரசியல்வாதிமா இருக்கோ இப்போ ஜனாதிபதிமா இருக்கோ ஏன் இந்த பாட்டை அடிக்கிறீங்க? ஆ, எங்களுக்கு வலிக்குது, போராடின எங்களுக்கு வலிக்குது, உங்களுக்கு வலிக்காது. பாட்டை அடிக்கிறவங்களுக்கு மடிக்க வலிக்காது, பாட்டை என்ன துஷ்பிரயோகம் செய்கிறவங்களுக்கும் வலிக்காது. அந்த பாட்டுக்காக நாங்கள் எத்தனை பேர் இழந்திருப்போம். ஒவ்வொரு ஆணையரை விழப்போகுதுண்டா, ஆணையரை விழுந்ததுக்கு அப்புறம் அந்த பாட்டு, ஆணையரில் எத்தனை ஆயிரம் போராளிகளை இழக்கிறோம் நாங்கள். அதுக்காக தான் அந்த பாட்டு. ஒரு கரும்புலி தாக்குதல் நடக்குதுண்டா, அந்த கரும்புலி தாக்குதல் நடந்த அந்த போராளிகளுக்காக தான் அந்த பாட்டு, வீரச்சாவடைஞ்ச மாவீரர்களுக்காக. அதை துஷ்பிரயோகம் செய்கிறீங்க நீங்கள். மிகவும் பணிவாக கேட்டுக்கொள்கிறேன் அன்பார்ந்த தமிழ் மக்களே, புலத்திலையும் தாயத்திலையும் சரி அந்த பாட்டுகளை துஷ்பிரயோகம் செய்யாதுங்கள். ஆ, ஏனையவர்களுக்கு பாட்டடிக்காங்க. ஒரு ஒரு மக்களுக்கு ஒரு புரட்சி நடக்க, ஒரு புரட்சி அரசியல் செய்ய அந்த ஒரு போராளிகளுக்கு அந்த பாட்டு பொருத்தமானது. அந்த பாட்டு எங்களுக்கு தான் உரிமை. நாங்கள் நாட்டின வேலி, நாங்கள் வச்ச வேலி, நாங்கள் வச்ச என்ன மரங்களை நாங்கள் தான் அதை பராமரித்து நாங்கள் தான் பாதுகாக்கணும். அதுக்கு தான் எஞ்சிய போராளிகள் நாங்கள் இருக்கிறோம். வீரச்சாவடைஞ்சால் எஞ்சிய போராளிகள் இருக்கிறோம். வீரச்சாவடைஞ்சால் எல்லாம் முடிச்சு. அப்போ நாங்கள் இருக்கிறபடியாக தானே அதை எல்லாம் வழி நடத்தி கொண்டு வாரோம், எல்லாம் பார்த்து கொண்டு வாரோம். எல்லாரும் வீரச்சாவடைஞ்சா எல்லாம் முடிஞ்சு. ஆ, அஞ்சு பேர் போனால் அஞ்சு பேர் அஞ்சு பேரும் வீரச்சாவடைஞ்சா யார் அந்த கதையை வந்து சொல்கிறது? நாங்கள் இப்படி அஞ்சு பேர் போனோம், ரோட்டு கிடக்கு இப்படி தான் ஆமி அடித்தா, இந்த மாதிரி தான் நடந்தது, இன்னார் தான் காட்டி கொடுத்தது, இன்னார் இன்னாருக்கு தான் தெரியும் நாங்கள் ஏரியாவுக்கு வாரம் வந்து, இன்னாருக்கு தான் தெரியும் சாமான் எடுக்க வாரம் வந்து, அப்போ இவன் தான் காட்டி கொடுத்துருக்குறான்னு சொல்லி அதில் ஒரு ஆள் ரெண்டு பேர் தப்புனா தானே வந்து செய்தியை சொல்லலாம். இங்கே அஞ்சு பேரும் வீரச்சாவடைஞ்சா அந்த படம் முடிஞ்சு. ஆ, ஒரு போராட்டம் வந்தால் தான் பத்தாயிரம் பேர் அந்த போராட்டம் துவங்கினா ஐயாயிரம் பேர் வீரச்சாவும், ரெண்டாயிரம் பேர் அங்கவீனப்பட்டிருப்பாங்க, மூவாயிரம் பேர் எஞ்சி இருப்பாங்க அந்த நாட்டை நடத்துறதுக்கு. அது எல்லா நாட்டிலையும் நடக்கிற யுத்தம், எல்லாரும் சாகிறல்ல. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். அன்பார்ந்த மக்களே, புலத்தில் இருக்கிற மக்களும் தாயத்தில் இருக்கிற மக்களும் சிந்திக்கணும். இந்த சர்வதேச விளையாட்டு கிரிக்கெட் மைதானம் க அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு யாழ்ப்பாணத்தில், வரவேற்கத்தக்கது. நாங்கள் அதை வாழ்த்துறோம், போற்றுறோம் ஜனாதிபதி அவர்களால். வட்டுவாலுக்கு நினைவு கல் வைக்கப்பட்டிருக்கு, வட்டுவால் பாலம் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கு, அபிவிருத்தி செய்யப்படு படப்படுது. அதே மாதிரி குடிவரவு குடியகல்வு திட்டம் யாழ்ப்பாணத்தில் தொடங்கப்பட்டிருக்கு. தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு, அதை வரவேற்க. ஆனால் அதுக்காக நாங்கள் போராடலை, அதுக்காக எல்லாம் கிடைச்சதுண்டு இல்லை. நீங்கள் நீங்கள் சிந்திக்கணும். உண்டை நான் இதில் நாங்கள் சொல்கிறோம், போராளிகளாகிய நாங்கள் நாங்கள் விடுதலை புலிகள் கட்சியாகிய நாங்கள் சொல்கிறோம், இலங்கை இப்போ இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு வட மாகாணம் தான் முக்கியம். கிழக்கு மாகாணத்தில் அது ஏதோ ஒரு வழியில் கிழக்கு மாகாணம் இப்படி ஒரு பலம் இல்லை. வட மாகாணம் தான் தமிழ் மக்களில் முதுகெலும்பு. அந்த முதுகெலும்பை சிதைக்கிற வழிபாடு முள் ஃபுல்லாக சிதைச்சாச்சு.
வடமாகாண முதுகெலும்பு ஃபுல்லாக சிதைச்சாச்சு. கிரிக்கெட் மைதானமும் குடி வரவு குடியகல்வு திட்டமும் வட்டுவால் பாலமும் இனி இன்னும் கொஞ்சம் நேரம் அபிவிருத்தி நடந்தால் எங்களோட போராட்டம் முடிச்சு. ஒன்றை மட்டும் புரிஞ்சு கொள்ளணும். ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜே சுக்குரு சண்டை நடக்குது. தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஒன்பது ரெண்டாயிரம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஆனையிறவு சண்டை நடக்க சந்திரிகா அரசாங்கம் என்ன செய்யுது? கிரிக்கெட் மெச்சை போட்டு விட்ருவாங்க. ஒன்று கொழும்புல கிரிக்கெட் இதுன்னா இல்லை வெளிநாட்டுக்கு கிரிக்கெட் இதை மெச்சை போட்டு விட்டால் எல்லா இளைஞர்களும் கிரிக்கெட்டில் இருப்பாங்க. இந்தியா என்ன கொழும்புல சிங்களவர்கள் தமிழர்களும் இளைஞர்கள்லாம் கிரிக்கெட்டில் இருப்பான். இங்கே யுத்தம் நடக்கும், ஆயிரம் ரெண்டாயிரம் இராணுவம் கொழும்புக்கு பொடி கொண்டு போகப்படும். அதை பற்றி சிந்திக்க மாட்டாங்க, கிரிக்கெட் செய்தியை பார்க்க மாட்டாங்க. சிங்கள மக்கள் இளைஞர் யுவதி எல்லாம் கிரிக்கெட்லேயே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்போ நடக்குது. ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். உங்களுக்கு விளையாட்டு மைதானம் கிரிக்கெட் மைதானம் திறந்து இளைஞர்களில் மனசை இப்போ இந்த அரசியல்வாதி மாதிரி என்ன செய்கிறாங்க? எங்களோட தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்ற மற்றார்கள் அரசியல் வரக்கும் ஓடி போய் இளைஞர்களுக்கு கிரிக்கெட் பந்து வாங்கி கொடுக்கறது, பெட் வாங்கி கொடுக்கறது, வாலிபால் பந்து வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு நெட் வாங்கி கொடுக்குறது, வாலிபால் கிரவுண்டு செய்ய காசு கொடுக்கறது. ஏன்னா இளைஞர்களை கைக்க வச்சு அந்த எலெக்ஷனுக்கு வெல்றதுக்கு. அப்போ இளைஞர்களுக்கு இப்போ இந்த எங்களோட வரலாறு தெரியாது. இப்போ யூடியூப்போ அந்த மோன்வல் பார்க்குறது தான் மட்டும்தான் மிச்சம். அதே மாதிரி இள இளைஞர்களை மனநிலையை திசை திருப்பி விட்டால் இனி வார சங்கதிகளுக்கு இந்த போராட்ட வரலாறு மலங்கடிக்கப்பட்டு போயிடும். அப்போ அதே மாதிரி இந்த வடமாகாணத்தில் தான் முழு தலைமையும் தமிழர தலைமை தமிழர முதுகெலும்பு வடமாகாணத்தில். அப்போ இன்றைக்கு என்பிபி அரசாங்கம் வடமாகாணத்தில் ஃபுல்லாக ஊடுருவிச்சு. இன்றைக்கு ஜனாதிபதி அவர்கள் ஒரு பாதுகாப்பு இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் வந்து தனிநபராக நிற்கிற அளவுக்கு வடமாகாணத்தில் என்பிபி அரசாங்கத்தில் ஊடுருவல் எல்லாரும் பரவிட்டு அது வரவேற்கிறோம், எங்களுக்கு சந்தோஷம். ஒரு ஜனாதிபதி எங்கேயும் செல்லணும், வடக்கு கிழக்குல இலங்கையில் ஃபுல்லாக செல்லணும். ஏன்னு சொன்னால் தமிழ் மக்களை தமிழ் மக்களை சிங்கள மக்களோ ஒரு நாட்டின் ஜனாதிபதிக்கு அச்சுறுத்தல் இல்லை. ஒரு நாட்டின் ஜனாதிபதி எல்லா இடமும் போகணும், ஏழை எளிய மக்கள் எல்லாரையும் போய் பார்க்கணும், அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இன்றைக்கு வடக்கில் இன்றைக்கு இதே ஏனைய இடங்களை விட இன்றைக்கு வடக்கில் ஊடுருவிற்கு இப்போ என்பிபி அரசாங்கம்னா வடக்கு முதுகெலும்பு உடையுது. தமிழ் மக்கள் ஏன்னா வடக்கில் தான் முழு தலைகளும் இருக்குது, ஆ முழு அரசியல் தலைமையும் இருக்குது. அதை உடைச்சா எல்லாம் முடிச்சு. இனி அடுத்த சங்கதிகள் என்ன செய்ய போகுது? எங்கட போராட்ட வரலாறை மறந்து, என்னத்துக்காக போராடினம்ன்றதை மறந்து, இப்படி அபிவிருத்திலையும் இப்படியான இதுலேயும் கிரிக்கெட்டிலையும் இப்படியான ஒரு இதுலேயும் இப்போ தமிழ் மக்களுக்கான அந்த என்ன சொல்கிறது, இப்போ ஒரு என்னென்ன சுதந்திரத்தை இப்போ அரசாங்கத்தால் விடையிலுமோ விட்டு விட்டு விட்டால் அந்த கலாச்சார சீர்கேட்டுக்குள்ளே போனால் எங்கட வரலாறு முடிஞ்சு. என்ன இப்போ வா இப்போ இருக்கிற இளைஞர் யுவதிகளுக்கு அது தெரியாது. அதுதான் இப்போ அரசாங்கம் ந நடத்துகிற காய் நகர்வு. அதுக்காக இப்போ வந்த ஜனாதிபதி அவர்கள் இப்போ ஒரு இன்னொரு பேசும் பொருளாக விமர்சனமாக போய் கொண்டிருக்க என்ன விஷயம் என்றால், செம்மணி செம்மணி அதால் என்ன முல்லைத்தீவுக்கு பயணம் செய்யக்குள்ளே வந்து வன்னிக்கு அந்த செம்மணி பாதையாலாம் போயிருக்குது, அதில் இறங்கி பார்க்கலன்றது. அது அதுக்கு சில நேரம் செம்மணிக்கு போகிறதுக்கு பாதுகாப்போ பாதுகாப்பு இருக்குமோ இல்லையே அது ஜனாதிபதிக்கு தெரியாது. சில நேரம் அவர் அந்த பயத்திலும் போயிருக்கலாம், அதுக்குள்ளே போனால் எனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு போயிருக்கலாம். அப்போ அதுக்கு குமரன் அவர்கள் என்ன பேர் இளங்குமரன் அவர்கள் பார்லமெண்ட் உறுப்பினர் சொல்கிறார், அது இந்த தரம்ல அடுத்த தரம் வந்து போகக்குள்ள அவர் வருவார், இல்லாட்டி அதுக்குரிய நீதியை பெற்றுக் கொடுப்பார் என்று சொல்லி. ஒரு காலமும் நீதி பெற்று கொடுக்குற இந்த இலங்கை நாட்டில் இருக்காது. என்ன காரணம்னா இந்த வடக்கு கிழக்கு இணையக்கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஏழு வழக்கு தாக்குதல் செய்தது இந்த அரசாங்கம். இப்போ ஆட்சியாளராக இருக்கிற ஜேவிபி அரசாங்கம் தான். எங்கட தமிழ் மக்களுக்கு நீதி வராது. ஆனால் ஒன்று இல இப்போ இந்த அரசாங்கத்தில் நகர்வு எப்படி என்றால் வடமாகாணத்தில் இருக்கிற அந்த மேல் தட்டு அரசியல்வாதிமாரும் அதே டைமில் வடமாகாணத்தில் இருக்கிற அந்த புரட்சிகரமான அரசியலையும் உடைச்சி இளைஞர்களை கவர்ந்து இன இளைஞர்களுக்கும் மக்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து விட்டால் இனி இந்த போராட்ட கதை இன்னொரு பத்து வருஷத்தில் இன்னொரு இருபது வருஷத்தில் அடுத்த சங்கதிக்கு இருக்காது என்றதை இந்த இந்த அரசாங்கம் வடிவாக காய் நகர்த்துது. இதுதான் உண்மை. இதை விளங்கி கொள்ளாத எங்கட மக்கள் பாட்டென்ன கூத்தென்ன. இப்போ புதுக்குடியிருப்பில் புதுக்குடியிருப்பில் நான் இருபது வருஷம் வாழ்ந்துருக்கிறேன். புதுக்குடியிருப்பில் தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து தொண்ணூ எண்பத்தொம்பது வந்து சரி தொண்ணூறாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் முடியும் வரைக்கும் புதுக்குடியிருப்பில் வாழ்ந்துருக்கேன். புதுக்குடியிருப்பில் புதுக்குடியிருப்பு எங்கட கோட்டை, புலிக்கோட்டை இப்போ உதாரணத்துக்கு. ஆனால் இப்போ இல்லை, இப்போ எலிக்கோட்டை. அப்போ புலிக்கோட்டை, இப்போ எலிக்கோட்டை. சரியா எலி. அப்போ ஆனவடியாக அந்த புதுக்குடியிருப்பில் இன்றைக்கு அப்போ ஜனாதிபதி ஒரு என்பிபி வேட்பாளர் வீட்டை போய் விருந்து வருஷத்தில் ஈடுபட்டு அந்த பிள்ளைய சின்ன பிள்ளைய தூக்கி அவங்களோட அந்த குடும்பங்களோட சந்தோஷமாக இருந்து போனதை வரவேற்கிறோம், சந்தோஷப்படுறோம். ஏன்னா எங்கட மக்கள் இடத்துல இன்றைக்கு ஜனாதிபதிக்கு ஒரு சுதந்திரமாக போய் ஒரு வீட்டில் கதைச்சி பேசி போகிறதுக்கு இன்றைக்கு எங்கட தமிழ் மக்கள் எந்த விதமான அவருக்கு இப்போ சிங்கள மக்களை விட மேல் மாகாணத்தில் வடக்கில் இருக்கிற தமிழ் மக்களில் நம்பிக்கை இருக்குது. சரியா? அப்போ அப்படி போனதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அங்கே தான் இருக்குது அரசியல், அங்கே தான் இருக்குது அரசியல். இதெல்லாம் வந்து இந்த இந்த அரசியல் எங்கட தமிழ் மக்கள மனதை உடைச்சி இன்றைக்கு இனி வருங்காலத்தில் எங்கட தமிழ் மக்களுக்கு என்ன தேவை? பட்வால் பாலமும் யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு கிரிக்கெட் மைதானமும் குடிய வரவு குடியகல்வு திட்டமும் இனி பொருளாதார ரீதியான அபிவிருத்தி திட்டங்கள் தான் எங்களோட மக்களுக்கு தேவை. இதுக்காக தான் நாங்கள் நாற்பதாயிரம் மாவீரரை கொடுத்தது. இருபது வருஷத்துக்கு மேலே எங்கட வயசுக்கு நான் முப்பது வருஷம் போராட்டம், இருபது வருஷம் எங்கட வருஷ வயசுக்கு நாங்கள் போராடி சிறைவாசம் இருந்து, ஏற்கனவே சிறைவாசம் இருந்து புனர்வாழ்விலிருந்து நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட போராளிகள் இன்றைக்கு சொல்லணும் துன்பங்களை அனுபவித்து கொண்டு இன்றைக்கு வரைக்கும் எங்களோட போராளிகள் அனாதரவாக நிற்கிறாங்க. கையிழந்து கால் இழந்து எங்களை போராளிகளுக்கான ஒரு அபிவிருத்தி திட்டமோ அதை ஏதோ புனர்வாழ்வு அமைச்சு விடாத அவங்களுக்கு என்ன செய்யணுமோன்றெல்லாம் அரசாங்கத்தில் ஏட்டுலேயும் இல்லை, அரசாங்கத்தில் வரவு செலவு திட்டத்திலையும் இல்லை, ஜாப்லேயும் இல்லை. ஆனால் அவங்க சரியாக காய் நகர்த்தினால் வடக்கில், கிழக்கு பிரச்சனை இல்லை. கிழக்கில் வந்து அவங்களுக்கு தெரியும் N P P அரசாங்கம் ஒன்று முஸ்லீம் கட்சி, மற்றது தமிழ் தேசிய கூட்டமைப்பில் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, மற்ற சிங்கள கட்சி அவங்க தான் வருவாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் வடக்கு முதுகெலும்போ உடைச்சாச்சு, வடக்கில் இருக்கிற முதுகெலும்பை உடைச்சாச்சு, உடைச்சி முடிஞ்சு. இப்போ நகர்வு முழுக்க வடக்கில் தான். அடுத்த இதில் இன்னொரு பத்து வருஷத்தில் இந்த போராட்டம் ஏன் போராடின, என்னத்துக்காக போராடணும்ன்ற ஒரு கேள்விக்குறியோட இருக்க போகுது இந்த அரசாங்கம். அந்த அளவுக்கு காய் நகர்த்தி விட்டுட்டு வேலை செய்து பலிதான் வேதனை தான். உண்மையில் அடிப்பட்ட எங்களுக்கு தான் பலியும் வேதனையும் கஷ்டமும் துன்பமும். ஆனால் எல்லாரும் பார்த்து கொண்டு இருந்தவங்க வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருக்காங்க, இன்றைக்கு வரைக்கும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இதில் அரசியல்வாதி மாதிரி பொருத்தமாக இருக்குது. இன்றைக்கு வந்து என்ன சொல்கிறது, நான் இந்த மேலும் இந்த விஷயத்தை நான் சொல்ல போனால் என்ன, மற்ற கச்சத்தீவு பயணங்கள், கச்சத்தீவுக்கு வந்த உடனே ஜனாதிபதி அவர்கள் கச்சத்தீவுக்கு போனது. இன்றைக்கு வந்து விஜய் விஜய் ஒரு இப்போ தான் அரசியலுக்கு இறங்குறார். அவருக்கு என்ன கதைக்கணும் எது கதைக்கணும்ன்றதுக்கா படம் நடிக்கிற மாதிரி இல்லை, படம் நடிக்கிற கூத்து நடிக்கிற மாதிரி அரசியல் இல்லை. ஆனால் ஏதோ கச்சத்தீவை மீட்டு தந்தால் போதும் அவருக்கு, தமிழ் எல்லாம் தமிழ் மக்களுக்கு எல்லாம் என்ன இந்தியா மக்களுக்கு எல்லாம் கிடைச்ச மாதிரி. கச்சத்தீவு விவகாரம் வந்து விஜயோ சீமானோ கத்தி நடக்க போகிற விஷயம் இல்லை. தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதி மாதிரி மாதிரி கத்தினாலும் அதுக்கு தீர்வு வர போகிறது இல்லை. கச்சத்தீவு பிரச்சனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்திரா காந்தி சிறிமா பண்டாரநாயக்கா இருக்கக்குள்ள நடந்த ஒப்பந்தத்தின்படி இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது. அது வந்து இந்தியா மத்திய அரசு நினைச்சா மட்டும்தான் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை செய்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கலாம். அதை விட்டுட்டு சீமானோ இப்போ விஜயோ இல்லை ஏனைய அரசியல்வாதிமாரோ கச்சத்தீவை பற்றி கதைச்சு எதுவும் நடக்க போகிறதில்ல. ஆனால் அந்த விஜய் கதைச்சதுக்காக இன்றைக்கு இந்த நாட்டின் ஜனாதிபதி ஓட ஓடண்டு ஓடி போய் இன்றைக்கு கச்சத்தீவில் கால் பதிச்சுட்டு வந்திருக்கிறார். அது சந்தோஷம். எங்கட எல்லையை நாங்கள் விட இயலாது ஒரு துளியும். பாருங்க, இன்றைக்கு கச்சத்தீவு நடுக்கடலுக்கு இருக்கிற ஒரு எல்லையே ஒரு துளியும் விட இயலாது. ஆனால் வடக்கு கிழக்கில் எங்களோட மக்கள் சுதந்திரமாக வாழ இயலாது. வடக்கு கிழக்கில் இன்றைக்கும் எங்களுக்குன்னு சொல்லி இன்றைக்கு அந்நியவனுக்கு தொண்ணூத்தொம்பது வருஷம் கம்பா கொழும்பு துறைமுகத்தை கொடுத்துருக்கு, கம்பாந்தோட்டையை கொடுத்துருக்கு, திருகோணமலை காவரை கொடுத்துருக்குது அந்நியவனுக்கு, ஏனைய நாட்டுக்காரன். ஆனால் இங்கே ஒரு எங்கட மக்களுக்கு ஒரு முன்னாள் போராளிகளுக்கு ஒரு அபிவிருத்தி திட்டத்துக்காக ஒரு நூறு ஏக்கர் காணி தாங்கன்னு சொல்லி தொண்ணூத்தொம்பது வருஷம் குத்தகைக்கு போய் இந்த நாட்டிலே பிரஜா உரிமை பெற்ற எங்களுக்கு தாங்கன்னு சொல்லி கேட்டால் கூட இந்த நாட்டு அரசாங்கமும் இந்த அரசியல் அதிகாரிமாரோ கொடுக்கறதுக்கு தயார் இல்லை. ஆனால் இன்றைக்கு நடு கடலுக்கு இருக்கிற ஒரு தீவுக்கு போய் கால் பதிச்சுட்டு அதுவும் எங்கட இல்லைன்னு வந்திருக்கு. அது சில நேரம் ஒரு இந்தியா என்ன சீனாவுக்கு கொழும்பை கொடுத்த மாதிரி சில நேரம் இந்தியாவுக்கு கச்சத்தீவும் ஒரு உடன்பாட்டில் போயிருமோ தெரியாது. தொண்ணூத்தொம்பது வருஷம் குத்தகைக்கு திரும்ப போயிருமோ தெரியாது. அது எங்களுக்கு அது ஒரு புறம் இருக்கட்டும். போனால் எங்களோட மீனவர்கள் தான் பாதிக்கப்பட போகிறாங்க, கஷ்டப்பட போகிறாங்க எங்களோட மக்கள். சரி, அது ஒரு புறம் எங்களுக்கு இருக்கட்டும், அது பிறகு பார்ப்போம். அது இப்போ இது வந்து அது சின்ன பிரச்சனை இல்லை. அது இப்போ விஜய் கத்துனாப்பில் அது நடக்க போகிற பிரச்சனை இல்லை. ஆனால் எங்கட வடமாகாணத்தில் எங்களோட முதுகெலும்பு, எங்களோட தமிழ் மக்களில் முது ஒரு பாரம்பரிய ஒரு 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 அரசியல் பின்னடை ஒன்று வந்திருக்குது வடமாகாணத்தில். இனி வருங்காலத்தில் அதை நிமித்தி எடுக்கலாமோ எனக்குண்டா தெரியா. ஏன்னா வடமாகாணத்தில் இன்றைக்கு சகல பேரும் இருக்கிறாங்க, முழு முதல மாதிரி முழு அரசியல்வாதி தலைமையிலும் இருக்கிறாங்க. எதுவுமே செய்ய இயலாத கையாள ஆக்களாக இருக்கிறாங்க. அதுக்குள்ளே தான் எல்லாம் கிடந்து வெடிச்சு கொண்டிருக்குது. அது எங்களுக்கு இனி இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்தில் நாங்கள் வடமாகாணத்தில் ஒரு தமிழற்ற பாரம்பரிய ஒரு ஒரு பிரதேசம் என்று சொல்கிற ஏ சொல்கிற அளவுக்கே இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு அரசியல் நிலைமை மாறிடும். நாங்கள் என்னத்துக்காக போராடினோம்ன்ற ஒரு கேள்விக்குறிக்கு மாறிடும். அப்படித்தான் இப்போ மாறி இருக்குது. நாங்கள் போராடின இதுக்காக இல்லை, எங்களோட மக்களுக்காக. கடைசி எங்களோட மக்களுக்கு ஒரு சமஷ்டி இல்லான ஒரு வடகிழக்கு இணைந்த ஒரு அரசியல் ஒரு ரீதியான ஒரு ஒரு உரிமையை கூட நாங்கள் பெற்றெடுக்க இல்லாத நிலைமையில் இன்றைக்கு ஜனநாயகத்தில் கத்தி கொண்டிருக்கிறோம். புலத்திலையும் கத்துறாங்க, தாயத்திலையும் கத்துறாங்க. ஆனால் வெறுமனை கத்தி கொண்டிருக்காங்க, எதுவுமே நடக்க போகிறல. அரச அதிகாரிமாரும் அர அரச ஆட்சியாளர்களும் வடிவா காய் நகர்த்தி தமிழ் மக்களுக்குள்ளே எப்படி பூந்தா இது இது சரி வருமோ, எந்த இளைஞர்களுக்குள்ளே பூந்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ கொடுத்தா இனி வருங்காலத்தில் அது செயல்படாது. அந்த அந்த புரட்சிகரமான அரசியலோ தமிழ் மக்களுக்கான உரிமையை கேட்டு போராடுறவங்களோ அரசியல் ரீதியாக அதெல்லாம் நடக்காத கட்டத்துக்கு என்பிபி அரசாங்கம் இப்போ நல்லா காய் நகர்த்தி வடமாகாணத்தில் வேலை செஞ்சு கொண்டு போகுது. அது நினச்சா எங்களுக்கு வலியும் வேதனையும். ஆனால் எங்களுக்கு அது ஆனால் அதுக்காக அரசாங்கத்தில் எங்களுக்கு கோபம் இல்லை. ஏன்னா எங்களோட மக்கள் சிந்திக்கலை. எங்களோட மக்கள் சிந்திச்சு எங்களோட மக்கள் உண்மையாக கஷ்டப்பட்டவங்க. நாங்களும் இப்போ கேட்குறோம், அரசியலை தான் கேட்குறோம். நாங்கள் இனி ஒரு கட்டத்தில் இந்த நாட்டில் எங்களோட போராளிகள் விடுதலை புலிகள் சார்ந்தவர்கள் யாருமே ஆயுதம் தூக்கி போராடுற அளவுக்கும் இல்லை. அந்த நிலைமையை எங்களோட மக்களும் விரும்ப இல்லை. ஆனால் அரசியல் ரீதியான ஒரு தீர்வு திட்டத்தை நோக்கி எங்களோட விடுதலை புலிகள் போராளிகள் இறங்கியிருக்கின்றார்கள். இப்போ பதினாறு வருஷம் ஆயுதம் மௌனிக்கப்பட்டு இந்த எட்டு வருஷ காலமாக இறங்கியிருக்கின்றார்கள். காலம் நேரம் வரும் எங்களுக்கு. கால நேரம் பிறக்க வடக்கு கிழக்கில் இந்த ஏனைய அரசியல்வாதிமார் கங்கணம் கட்டி ஆடிக்கொண்டிருந்த ஒவ்வொரு ஆட்சியாளருக்கும் போய் முட்டு கொடுத்து கொண்டிருந்த அரசியல்வாதிமாரெல்லாம் வீட்டுக்கு ஓடிடுவார்கள். நாங்கள் தான் இன்றைக்கு அரசியல் ரீதியாக வடக்கு கிழக்கில் ஒரு பேரம் பேசும் சக்தியாக நாங்கண்டா புலிகளாகிய நாங்கள், புனர்வாழ்வளிக்கப்பட்ட புலிகளாகிய நாங்கள் பேரம் பேசும் சக்தியாக நின்று தான் அரசாங்கத்திட்ட அரசியல் ரீதியான பே பேச்சு வச்சு எங்களோட மக்களுக்கான இன்னும் அஞ்சு வருஷமோ பத்து வருஷத்துலேயே ஒரு சு- சுய நிர்ணய உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தகுதிக்கு தள்ளப்படுவோம் என்றதனையும் எங்களோட மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்வாங்க என்றதனையும் நான் இதில் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு நேரலையிலே சந்திப்போம். மக்களை சிந்தியுங்கள். வடமாகாணம் எங்களோட முதுகெலும்பு அம்பலப்பட்டமாய் போய்க்கொண்டிருக்குது. நன்றி, வணக்கம்.